அவர் அரசியல் கட்சியே இல்லை, அவரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டேன். அவர் முத அரசியலுக்கு வரட்டும், தேர்தல் களத்துக்கு வரட்டும். அரசியல் கட்சியாக வந்த பின்னாடி அவரை பற்றி பேசலாம். இப்போ பேசுகிறதுக்கு, அவரை பற்றி பேசுகிறதுக்கு எங்களுக்கு இதே இல்லை, எந்த கருத்தும் இல்லை. நாங்கள் ஒரு பெரிய 75 வருஷம் அரசியல் கட்சி. நாங்கள் இப்போ தான் நேற்று தான் வந்திருக்காரு அரசியலுக்கு. அப்புறம் பார்ப்போம்.
தமிழ்நாட்டில் மொத்தமாக 97 லட்சம் ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அது விரைவு வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர்.
அண்ணா கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழே கீழே.
அதான் எங்கள் தலைவர் சொல்லுவார். அதாவது எஸ்ஐஆரை பற்றி இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு, ரோல் வந்திருக்கு. அது சம்பந்தமாக எங்களுடைய தலைவர், எங்களுடைய தலைமை கருத்து சொல்லுவோம்.
இல்லை சார், எஸ்ஏ திண்டுக்கல் மாவட்டத்தில்
இல்லை, திண்டுக்கல் தான் நான் சொல்லிட்டேனே, திண்டுக்கல் தான் நான் சொல்லிட்டேனே. அதாவது விடுபட்டு போனவர்களும் நாங்கள் இன்னும் சேர்ப்போம், அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு.
இது விஜய் வந்து திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
அதுக்கு அப்போ தான் சொல்லிட்டேன், அவர் அரசியல் கட்சியே இல்லை, அவரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டேன். அவர் முத அரசியலுக்கு வரட்டும், தேர்தல் களத்துக்கு வரட்டும். அரசியல் கட்சியாக வந்த பின்னாடி அவரை பற்றி பேசலாம். இப்போ பேசுகிறதுக்கு, அவரை பற்றி பேசுகிறதுக்கு எங்களுக்கு இதே இல்லை, எந்த கருத்தும் இல்லை. நாங்கள் ஒரு பெரிய 75 வருஷம் அரசியல் கட்சி. நாங்கள் இப்போ தான் நேற்று தான் வந்திருக்காரு அரசியலுக்கு. அப்புறம் பார்ப்போம்.
திண்டுக்கல் சிஎம் திண்டுக்கல் வருகை.
வர்றாங்க, 7ஆம் தேதி வர்றாங்க. அது சம்மந்தமாக நாளைக்கு மீட்டிங் போட்டிருக்கோம். அப்போ சொல்லுவோம் என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லுவோம்.